இந்த ரோஹிணிக்கெல்லாம் இன்னும் கூட பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கார் லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா ஆடி ஆட்டம் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு காலத்தில் பயங்கரமாக ஆடிக்கிட்டு இருந்தாங்க. மீனா வந்து அழுகிறத பார்த்து சந்தோஷப்படுறதா இருக்கட்டும், விஜயா ஒரு பக்கம் பின்னால் ஏமாத்துறது, மனோஜ் ஒரு பக்கம் பின்னால் ஏமாத்துறது, இந்த மாதிரி நிறைய கேடி வேலைகளை நம்ம ரோஹிணி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு இப்போ வந்து நடக்கிற விஷயங்கள் ஒரு சரியான பதிலடியாக தான் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியாகணும். இப்போ விஜயா வந்து விஜயாவுடைய உண்மையான சுயரூபத்தை ரோஹிணி இந்த இடத்துல பார்த்துட்டாங்க. இனிமேலாவது கண்டிப்பாக விஜயாவுக்கு வந்து துரோகம் பண்ணுறதுக்கு முன்னாடி ரோஹிணி ஒரு கணம் பயப்படுவாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு சரியான பாடத்தை விஜயா புகட்டியிருக்காங்க. அப்படி ஒரு அறை வாங்கினதுக்கப்புறம் இதற்கப்புறமும் ரோஹிணி வந்துட்டு இன்னும் மேலும் மேலும் பொய்களை சொல்லிக்கிட்டு ஃப்ராடுத்தனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா பிரச்சனைகள் அவங்களுக்கு தான் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இன்றைக்கி எபிசோட் பார்த்துருப்பீங்க எல்லாருமேவும். அதுவும் வந்துட்டு இன்றைக்கி எபிசோடில் வந்துட்டு பெருசாக சொல்கிற மாதிரி ஒரு விஷயங்களும் நடக்கலை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் நாளை அப்படின்ற இந்த சீனில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியமான எபிசோட் வந்து காமிச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நம்ம முத்து இருக்கார் இல்லையா, முத்து வந்துட்டு எப்போவுமே கரெக்டாக தான் பேசுவார். ஆனால் அவர் குடிச்சிட்டு பேசுவார், கோவக்காரர் அப்படின்றதுனாலே வந்துட்டு அவருக்கு வந்து அவருடைய பேச்சு என்ன ஆகாது அப்படின்னா இந்த வீட்டில் எடுபடாது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் இப்போ வந்துட்டு முத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அண்ணாமலையோட பணத்தை வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் முதல்ல என்ன பண்ணாங்க, எடுத்தாங்க. அதாவது மனோஜ் வந்து முதல்ல சுருட்டிட்டு போகணும்னு பார்த்தாரு. ஸோ அதுலேருந்து இவரால் வந்துட்டு இப்போ உடனடியாக எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு அவரால் கேட்க முடியல. அதனால வந்து அப்பப்போ சொல்லி காட்டிக்கிட்டு இருந்தார். ஸோ இவங்களாவே ரோசப்பட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து மந்த்லியாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஸ்டால்மெண்ட் மாதிரி பே பண்ணிடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி பே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து மொத்த பணத்தையும் இவங்க தான் அடிச்சிருக்காங்க அப்படின்ற உண்மை முத்துவுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ இதற்கப்புறமும் பணத்தை வந்து அவர் கேட்காம இருப்பாரா, இல்லை சும்மா தான் விட்டுருவாரா? கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டார். அதனால் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாரு, இந்த ஷோரூமை வந்து நீ அப்பா கொடுத்த பணத்தில் தான் ஓப்பன் பண்ணியிருக்கிற, இப்போ உன்னால் எங்கள் ரெண்டு பேருக்கும் பணத்தை வந்து செட்டில் பண்ண முடியாது அப்படின்னா, அப்பாவுக்கும் முழு பணத்தை செட்டில் பண்ண முடியாது அப்படின்னா, நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஷோரூமுக்கு அப்பாவை தான் ஓனர் ஆக்கணும். ஏன்னா அப்பா தான் இந்த பணத்துக்கு ஓனர். இந்த பணத்தில் நீ மட்டும் எப்படி சம்பாதிக்கலாம், இதில் வந்து நீயும் அந்த கம்பெனியில் என்ன பண்ணணும், ஒரு லேபராக ஜாயின் பண்ணிக்கோ, அப்பா வந்து இந்த ஷோரூமுக்கு ஓனர் ஆக்கிரு, அப்படின்னா எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி முத்து சொல்லிடுறாரு. அப்போ ரவியும் அதே தான் சொல்கிறாரு. இங்கே பாரு, எங்களுடைய பங்கும் அந்த பணத்தில் இருக்குது, இப்போ உன்னால் எங்கள் ரெண்டு பேருக்கும் கொடுக்க முடியாதுங்கிறதுனால நீ அப்பாவை ஓனர் ஆக்கிட்ட அப்படின்னா நாங்கள் உன்னை சும்மா விட்டுருவோம். அப்படி இல்லைன்னா நீ எங்களுக்கு சேர வேண்டிய 20 லட்சத்தை நீ என்ன பண்ணணும், எடுத்து வச்சுட்டு நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி நம்ம முத்துவும் நம்ம ரவியும் சேர்ந்து ரெண்டு பேருமே சொல்லிடுறாங்க. அப்போது மனோஜுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ரொம்ப ஷாக் ஆகுறாரு. என்னடா இது, நம்ம எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அதையே நடத்திட்டாங்களே, நம்மக்கிட்டேருந்து பணத்தை வாங்குறதுக்கான ஐடியாவை பண்ணிட்டாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ஒரு பக்கம் யோசிக்கிறாரு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அவரால் கண்டிப்பாக 30 லட்சம் அப்படின்றது அவருக்கு ரொம்ப பெரிய அமௌண்ட். அவ்வளோ பெரிய அமௌண்ட் அவரால் பெரட்டி கொடுக்க முடியவே முடியாது, அது அவருக்கு சாத்தியமே கிடையாது அப்படின்னு அவருக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிரிமினலாக தான் யோசிக்கிறாரு. ஆனால் இதற்கப்புறம் என்ன யோசித்தாலும் இவங்கக்கிட்ட செல்லுபடியாகாது அப்படின்ற உண்மையும் அவருக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இந்த அளவுக்கு மாட்டிட்டோம், இதற்கப்புறமும் இவர் சொல்கிற கதையெல்லாம் யாருமே நம்ப மாட்டாங்க அப்படின்னு மனோஜுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால் சரி இப்போதைக்கு வேறு வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிடுறாரு. அப்போது இந்த விஷயம் விஜயாவுக்கு சுத்தமாகவே பிடிக்கல. விஜயாவுக்கு என்ன அப்படின்னா, தன்னுடைய பையன் வந்து எப்போவுமே நல்லா இருக்கணும், பணம் வந்து மொத்த பணமும் அவனுக்கு தான் போகணும். இந்த முத்துவுக்கும் நம்ம ரவிக்கும் வந்துட்டு பணம் போகிறதுல அவங்களுக்கு எந்த விதமான உடன்பாடுமே கிடையாது. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணியையும் மனோஜையும் கூப்பிட்டு பேசுகிறாங்க. இங்கே பாருப்பா, இப்போ வந்து பிரச்சனை வந்து என்ன அப்படின்னா அந்த 27 லட்ச ரூபாய் பணம் தான். இப்போ அந்த பணம் மட்டும் இருந்தது அப்படின்னா எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. அந்த பணத்தை இன்னும் கொடுக்கல அப்படின்றதுனால தான் முத்து வந்துட்டு பிரச்சனை பண்ணுறான். இப்போ அந்த 27 லட்சத்தை வந்து நம்ம உங்கள் அப்பா கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஷோரூமுக்கு நீயே என்ன பண்ணிடலாம், ஓனர் ஆயிடலாம். அப்போ நமக்கு அதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது, நீ வந்து பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை கூப்பிட்டு சொல்கிறாங்க. இங்கே பார் ரோஹிணி, நீ இப்போ உடனே என்ன பண்ணுற, உங்கள் மாமாவுக்கு கால் பண்ணி பணத்தை வந்து உங்கள் அப்பா கிட்ட வாங்கி அனுப்ப சொல்லு. நம்ம உடனே பணத்தை கொடுத்துட்டு இந்த ஷோரூமுக்கு பழையபடியும் நீங்களே ஓனர் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ ரோஹிணிக்கு என்னடா இது, அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் எப்போவுமே ஏன் மடியிலே கை வைக்கிறீங்களேடா அப்படின்ற மாதிரி ரோஹிணி ரொம்பவே பயந்துடுறாங்க. இப்போ இதுலேருந்து நம்ம எப்படி தப்பிச்சு வெளியில் வர்றது, நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ வசமாக சிக்கிக்கிட்டோம். ஏன்னா இப்போ இந்த பணத்தை நம்ம எடுத்ததுக்கு இப்போ என் காலில் விழுந்து இந்த அம்மாவை நம்ம சமாதானப்படுத்தி காம்ப்ரமைஸ் பண்ணி வச்சுருக்குறோம். அப்படி இருக்கும்போது இப்போ இந்த அம்மா திடீர்னு இவ்வளோ பணத்தை வந்து நம்மளை கொண்டு வா, எங்கள் அப்பா கிட்ட வாங்கிட்டு வா அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கவே முடியல. இந்த இடத்துல ரோஹிணி ரொம்பவே பயந்துடுறாங்க. அவங்களுடைய முகம் மாறுது. இதை நோட்டீஸ் பண்ணுறாங்க விஜயா. அப்போ விஜயா கேட்குறாங்க, இங்கே பார் ரோஹிணி, உன்னால் முடியும்ல, உங்கள் அப்பா உனக்காக செய்ய மாட்டாரா, மொத்த சொத்தும் உனக்கு தானே, அதுலேருந்து நாங்கள் ஒன்றும் இப்போ மொத்த சொத்தையும் கேட்கலையே, 30 லட்ச ரூபாய் தானே கேட்குறோம், அதுவும் உன்னுடைய புருஷனுக்காக தான், நீ தான் சொன்னல என்னுடைய புருஷனுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நீ இதையும் அவனுக்காக பண்ணு அப்படின்ற மாதிரி விஜயா வந்து ரொம்பவே கேஷுவலாக சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க.
இப்போ ரோகிணிக்கு அடுத்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரோகிணி பண்ணியிருக்கிற தப்புகளுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் ஒரே டைமில் சூழ்ந்து வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு பொய், பித்தலாட்டம், கேடித்தனம் இதை மட்டும்தான் அவங்கள சுற்றி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஒரு பிரச்சனை முடிஞ்ச உடனே அடுத்த பிரச்சனை அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. இப்போ மனோஜும் விஜயாவும் அவங்க மேலே ரொம்பவே கோபமாக இருந்தாங்க. அந்த பிரச்சனைகள் சரியான அடுத்த கணமே பார்த்திங்கன்னா அவங்க அப்பா பணம் அப்படின்னு சொல்லி அவங்க பொய் சொல்லி வச்சுருக்காங்க இல்லையா, அந்த பிரச்சனை அவங்க முன்னால் வந்து நிற்கிது. ஸோ இந்த பிரச்சனை சரியான உடனே என்ன நடக்கும்? தன்னுடைய பையனை பற்றின உண்மைகளை வந்து மறைச்சி வச்சுருக்காங்க இல்லையா ரோஹிணி, அவங்களுடைய கல்யாண வாழ்க்கை, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களாக அடுத்தடுத்து கண்டிப்பாக வெளியில் வரதான் போகுது. இன்னொரு பிரச்சனை அவங்களுக்கு அடுத்து ரெடியாக காத்துக்கிட்டே இருக்குது. என்ன அப்படின்னா மீனா கிட்ட வந்துட்டு சத்யா வந்து சில உண்மைகளையும் சொல்லியிருக்கிறாரு. என்ன உண்மைகள் அப்படின்னா அவங்க வந்து சிட்டி கிட்ட வந்து அடிக்கடி பணம் வந்து கடன் வாங்குவாங்க அப்படின்ற உண்மைகளையும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போ வந்து மீனாவுக்கு வந்து நிறைய சந்தேகங்கள் நம்ம ரோஹிணி மேலே வந்துடுச்சு. அவங்க வந்து அவ்வளோ பணக்கார பொண்ணு அப்படின்னா அவங்க எதுக்காக சிட்டி மாதிரி ஒரு ஆள்கிட்ட வட்டிக்கு வாங்கணும்? அப்படி ஒரு அவசியம் அவங்களுக்கு கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்போ அவங்களோட உண்மையான நிலைமை என்ன? இப்போ அவங்க பணக்காரங்க அப்படின்றதே பொய்யா, இல்லை இங்கே வந்து அவங்களுக்கு பணம் கிடைக்காம இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறாங்களா, இல்லை வேறு எதற்காக சிட்டிக்கிட்ட பணம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கு பல கேள்விகள் அவங்களுக்குள்ளே இருக்குது. ஸோ இந்த பிரச்சனைகள் முடிஞ்ச உடனே பார்த்திங்கன்னா மீனா கண்டிப்பாக இந்த விஷயத்தை பற்றி முத்துக்கிட்ட சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இப்போ முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், அதாவது ரோஹிணி வந்துட்டு சிட்டிக்கிட்ட வந்து பணம் கடன் வாங்குறாங்களாம் அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்ன உடனே அப்போ முத்துவும் யோசிக்கிறாரு, பார்லர் அம்மாவுக்கு அப்படி என்ன தேவை இருக்குது, அதுதான் பணக்கார பொண்ணு தானே, அதுவும் சொந்தமாக சம்பாதிக்க வேற செய்யுது, இந்த மனோஜுக்கே வந்துட்டு அதுதான் நிறைய விஷயங்கள் பண்ணுது, அப்படி இருக்கும்போது அதுக்கு கடன் வாங்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிக்கிறாரு. சரி, இந்த உண்மைகளை சீக்கிரமாக கண்டுபிடிச்சே ஆகணும், இதில் வந்து ஏதோ ஒரு பெரிய விஷயம் கண்டிப்பாக இருக்குது, அந்த அம்மா இந்த வேலையெல்லாம் பண்ணுது அப்படின்னா அதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்கணும், தேவையே இல்லாமல் வந்துட்டு அவங்க அவ்வளோ கடன் வாங்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. 4-5 தடவை வாங்கியிருக்காங்க அப்படின்னா இதில் கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் இருக்குது மீனா, நான் வந்து பார்த்துக்கிறேன், நான் கண்டுபிடிச்சிட்டு உனக்கு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி முத்து ஒரு பக்கம் சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டு நம்ம விஜயா இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு பக்கம் ரோஹிணியை ரொம்பவே ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. எப்போ பணம் கிடைக்கும், நீ உங்கள் மாமாட்ட பேசிட்டியா, உங்கள் அப்பாட்ட பேசிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த கேள்விகள் ரோஹிணி முன்னே வச்சுக்கிட்டே இருக்காங்க. ரோஹிணிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவங்க வந்து ஒரு சிறை கைதி மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, சிக்கிக்கிட்டாங்க. இப்போ இதுலேருந்து அவங்க எப்படி மீண்டு வரப்போகிறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஓகே, விஜயா வந்து பேசிட்டு போயிடுறாங்க. அப்போது மனோஜ் வந்து நம்ம ரோஹிணி கிட்ட பேசுகிறாரு. இங்கே பாரு ரோஹிணி, என்னை மன்னிச்சிரு அப்படின்ற மாதிரி அவரும் மன்னிப்பு கேட்குறாரு. ஆனால் இப்போதைக்கு ரோஹிணியோடைய மனநிலை வந்து ரொம்பவே மோசமாக இருக்குது. அவங்க ஆல்ரெடி மனோஜ் மேலேயும் விஜயா மேலேயுமே பயங்கரமான கோவத்தில் இருந்தாங்க.
ஆனாலும் வேறு வழி இல்லை, தன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றிக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் வந்து என்ன பண்ணாங்க, காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாங்க. ஆனாலும் நம்ம மனோஜ் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டே பண்ணலை ஒரு வகையில் கூட அப்படின்ற அந்த வருத்தம் வந்து ரோஹிணியோடைய மனசில் ரொம்பவே ஆழமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ விஜயாவும் ஒரு குண்டை தூக்கி போட்டு போயிட்டாங்க. 30 லட்ச ரூபா பணம் வேணும், பணம் ரெடி பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டும் போயிட்டாங்க. இப்போ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும் போது மனோஜ் வந்து இது என்ன பண்ணுறாரு, தேவையில்லாமல் வாயை கொடுக்குறாரு. சாரி, நீ வந்து அப்படி பேசினோடனே எனக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி ரோஹிணியை காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அவங்க வந்து ரொம்பவே கோவமாக தான் ரியாக்ட் பண்ணுறாங்க. இங்கே பாரு மனோஜ், நீ நடந்துக்கிட்ட விஷயங்கள் எனக்கு எதுவுமே பிடிக்கல, அதனால் நீ என்ன பண்ணுற, தயவு செய்து இப்போ என்கிட்ட நீ பேசவே பேசாத அப்படின்ற மாதிரி அவங்க மேலே வந்துட்டு எரிஞ்சு விழுக தான் செய்கிறாங்க ரோஹிணி. ரோஹிணியும் இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னா குறை சொல்கிறதுக்கும் நம்மளால் முடியாது. ஏன்னா அவங்களும் முடிஞ்ச வரைக்கும் எல்லா விஷயங்களும் மனோஜுக்காக மட்டும்தான் பண்ணுறாங்க. மனோஜ் அவங்க வாழ்க்கையில் தக்க வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க எந்த எல்லைக்கு வேணாலும் போய்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாமே சரின்னு சொல்லி நினச்சி தான் ரோஹிணி பண்ணுறாங்க. ஆனால் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப தவறு அப்படின்ற உண்மையை அவங்க எப்போ புரிஞ்சுக்க போகிறாங்க அப்படின்றது தான் சுத்தமாக தெரியல. அவங்க வந்து சீக்கிரமாகவே எல்லா உண்மைகளையும் புரிஞ்சுக்கணும். ஆனால் அவங்க புரிஞ்சுக்கிட்டப்ப பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட இந்த லைஃப் வந்துட்டு இருக்காது. ஏன்னா அவங்க இதற்கு முன்னாடி இந்த வாழ்க்கைக்காக நிறைய தவறுகள் பண்ணியிருக்காங்க. எல்லா தவறுகளும் அவங்கக்கிட்டேருந்து வெளியில் வரும்போது எல்லாருமே அவங்கள ஏற்றுக்குவாங்களா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். முக்கியமாக விஜயா வந்து அவங்கள ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இவங்க வந்து கல்யாணம் ஆகி ஒரு பையன் இருக்குது. அந்த பையனை வந்து மறைச்சி வச்சுட்டு தன்னுடைய பையனை இவ்வளோ நாள் ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்கா இந்த பொண்ணு அப்படின்னு நினைக்கும் போது எந்த ஒரு தாயாக இருந்தாலுமே அவங்கள வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம்தான். அதே மாதிரி தான் மனோஜுக்கும் இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப கடினமான ஒன்று தான். மனோஜும் வந்துட்டு அந்தளவுக்கு ரொம்பவே பெருந்தன்மையான ஆள்லாம் கிடையாது. ஆனால் ரோஹிணி மேலே அவருக்கு வந்து உண்மையான அன்பு இருக்குது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அவர் வந்து உண்மையான அன்பு வச்சிருக்காரு. பட் இவ்வளோ பெரிய கேடித்தனத்தை ரோஹிணி பண்ணி தான் இவ்வளோ நாள் அவர் கூட ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்ற உண்மைகள் தெரியும் போது அவர் வந்து அந்தளவுக்கு தாராள மனசோட அவங்கள ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்போ கண்டிப்பாக இவங்களை விட்டுட்டு போகணும் அப்படின்னு தான் நினைப்பாரு. இன்னொரு பக்கம் அவரே கொஞ்சம் மனசு இறங்கி வந்தாலும் அவங்க அம்மாவான விஜயா கண்டிப்பாக விடவே மாட்டாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இங்கே பாரு, அடுத்தவன் பெற்ற பிள்ளைக்கு அவள் வந்து என்ன பண்ணா, உன்னைய அப்பனாக்க முயற்சி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை வந்து மனோஜுடைய மண்டைக்குள்ளே ஏற்றி கண்டிப்பாக ரோஹிணியையும் மனோஜையும் பிரிக்க தான் செய்வாங்க அப்படின்றதுல நமக்கு எந்த விதமான சந்தேகமுமே வேண்டாம். ஏன்னா விஜயாவை பற்றி நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இப்போ ஒரு சின்ன சண்டைகள் தான் நடந்தது. அந்த சண்டையிலே அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, நம்ம விஜயாவை வந்துட்டு மனோஜையும் ரோஹிணியையும் 2 நாள் பிரிச்சே வச்சுட்டாங்க, பேச விடாமல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ விஜயா நினச்சா என்ன வேணாலும் பண்ண முடியும் அப்படின்றது இந்த விஷயத்துலேருந்து ரொம்ப நல்லாவே தெரியுது. இந்த விஷயத்தில் இப்போ ஒரு வகையில் பாதிக்கப்படாதது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் மட்டும்தாங்க. ஏன்னா அவங்க 2 பேருமே அவங்க எப்போவுமே சேர்க்கணும்னு நினச்சது கிடையாது.
பிரிக்கணும்னு நினச்சது கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரையும் துரத்தணும் அப்படின்னு மட்டும்தாங்க நினைக்கிறாங்க. வீட்டை விட்டு துரத்திட்டோம் அப்படின்னா அப்போ தான் நிம்மதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மீனா எப்போ வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்களோ அப்போ இருந்து நம்ம விஜயாவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை காலம் ஆரம்பிக்க போகுது அப்படின்றதுல மாற்றுக்கருத்தே இல்லை. ஏன்னா அவங்க வீட்டில் அதாவது ரோஹிணியும் ஸ்ருதியும் எந்த விதமான வேலைகளுமே செய்ய மாட்டாங்க. அப்போ மீனா அந்த வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க அப்படின்னா எல்லா வேலைகளையும் விஜயா தான் செஞ்சாகணும். அப்போ விஜயா வந்துட்டு அந்த வேலைகள்லாம் செய்யும் போது தான் அவங்களுக்கு வந்து மீனாவுடைய அருமை கண்டிப்பாக புரியும். அப்படி ஒரு எபிசோடும் சீக்கிரமாகவே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளும் எதிர்பார்க்குறோம். முத்து அண்ட் மீனா அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஃபேமிலியாக ஒரு வீட்டில் வந்துட்டு தனியாக அவங்க வாழ்கிற மாதிரி எபிசோட்ஸ் வந்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் இங்கே வந்து விஜயா பயங்கரமான கஷ்டத்தில் இருக்கிற மாதிரி சூழ்நிலைகளை பார்க்குறதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் இந்த மீனா வந்துட்டு ஏதோ அவங்க ஒரு அடிமையாக வந்து அந்த வீட்டுக்கு நேர்ந்து விட்ட மாதிரி எல்லா வேலைகளும் இழுத்து போட்டுட்டு அத்தை அத்தைன்னு சொல்லிட்டு மரியாதை கொடுத்துட்டு எல்லா வேலையுமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட மரியாதைக்கு ஏற்ற மாதிரி யாருமே நடந்துக்கலை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஆனால் அந்த விஷயங்கள் மீனாவுக்கு புரிஞ்சிருந்தாலும் அவங்க ரொம்பவே இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க, இறங்கி தான் போகிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது மீனாவை பார்க்குறதுக்கு ரொம்பவே பாவமாக தான் இருக்குது. இப்போது விஜயா வந்து ரொம்ப நார்மல் ஆகிட்டாங்க. என்ன அப்படின்னா ரோஹிணி கூட அவங்களும் காம்ப்ரமைஸ் ஆயாச்சு. இப்போ பார்வதியை பார்க்குறதுக்காக போகிறாங்க. அப்போது பார்வதி வந்து ஒரு சில விஷயங்களை கேட்குறாங்க. இங்கே பாரு, இப்போ உன் வீட்டில் வந்து எல்லா பிரச்சனையும் சரியாயிடுச்சா, இனிமேல் நீ பரதநாட்டியம் கிளாஸ் எடுக்கிறதுக்காக வந்துடுவியா அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் கேட்குறாங்க. ஆ வந்துடுவேன் பார்வதி, இனிமேல் நானே கிளாஸ் எடுத்துக்கிறேன், உனக்கு வந்து எந்த விதமான டென்ஷனும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இப்போ பார்வதி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறாங்க. என்ன ரோஹிணியும் நீயும் வந்துட்டு ராசி ஆகிட்டீங்களா, எந்த விதமான பிரச்சனையும் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஆ ஆமாம் ஆமாம், நானும் ரோஹிணியும் நல்லாவே பேசிக்கிட்டோம், எனக்கு அவள் மேலே இருந்ததுக்கு வருத்தம் தான், எனக்கு அவள் மேலே கோபம் வந்து கொஞ்சம் இருந்தது, ஆனால் நான் என்னால் அவளை வெறுக்க முடியாது இல்லையா, நான் பார்த்து கூட்டிகிட்டு வந்த மருமக அவ, என்னால் எப்படி அவளை வெறுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பேசுகிறாங்க. அப்போ பார்வதியும் சொல்கிறாங்க, இங்கே பாரு, உனக்கு வந்த மருமகளை ரோஹிணியும் மீனாவும் ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, ஸ்ருதியும் நல்ல பொண்ணு தான், ஆனால் அவளுக்கு வந்து வாய் தான் கொஞ்சம் அதிகம், அதே மாதிரி பிடிவாத குணமும் கொஞ்சம் அதிகம், மற்றபடி ஸ்ருதியும் ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, உனக்கு வந்து குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பமாக ரொம்ப நல்ல மருமகள்களாக அமைஞ்சிருக்காங்க, இவங்க எல்லாரையுமே நீ என்ன பண்ணிக்கோ, உன்னுடைய வாழ்க்கையில் தக்க வச்சுக்கோ, முக்கியமாக மீனாவை வந்துட்டு நீ உன்னுடைய வாழ்க்கையிலேருந்து என்ன பண்ணிடாத, விட்டு கொடுத்துறாத அப்படின்ற மாதிரிலாம் இவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ரோஹிணி பார்த்திங்கன்னா இதை எதையுமே வந்துட்டு யோசிக்கவே இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் பணம் தான் எல்லாமேன்னு இருக்கிறாங்க. ஆனால் அவங்கள பற்றி எந்த உண்மையும் நம்ம பார்வதி புரிஞ்சுக்காம அவங்களையும் ரொம்பவே நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே என்ன பண்ணுறாங்க, சர்டிஃபிகேட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதையும் விஜயா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்புகிறாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ரோகிணி மட்டும்தான் முக்கியம், மீனா வந்துட்டு முக்கியமே கிடையாது. ஸ்ருதியையும் அவங்களுக்கு வந்து பிடிக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. பணம், அவங்க வந்து பணக்கார பொண்ணு, அவங்கள வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். பணம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்துட்டு மரியாதை எல்லாம் தெரியும், அவங்கள மட்டும்தான் வந்து மரியாதையாக நடந்துக்குவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் மட்டும்தான் விஜயா வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட இந்த மைண்ட் செட்லாம் தப்பு அப்படின்ற உண்மைகள் வந்துட்டு எப்போ வெளியில் வருதோ அப்போ வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்க வந்து பணம் இருக்கிறவங்கள ஒரு மாதிரியும் பணம் இல்லாதவங்கள ஒரு மாதிரியும் நடத்துறதுல விஜயா வந்து ரொம்பவே நம்பர் 1 அப்படின்றதுல தான் நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ இவங்க வந்து நாளுக்கு நாள் இவங்களோட பிஹேவியர் கொஞ்சமாவது மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளும் எதிர்பார்க்குறோம். ஆனால் இவங்களோட பிஹேவியர் மாறுற மாதிரியே தெரியல. ஓகே, இப்போ வந்து டான்ஸ் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரோகிணி ஒரு பக்கம் பித்து பிடிச்ச மாதிரி சுற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவைப்படுற பணம் வந்து ரொம்பவே அதிகமான பணம். அவ்வளோ பணத்தை அவங்களால கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணவே முடியாது. ஏன்னா அவங்க ரொம்பவே மிடில் கிளாஸ் அப்படின்றது இவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இப்போ அவங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னா, அந்த வீடை வந்து ஏமாற்றிட்டு போனாலே அந்த கதிரை தேடி கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அவங்ககிட்ட 30 லட்சத்தை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு பிளான் போடுறாங்க. ஏன்னா இல்லாத அப்பாவை போய் எங்கே தேடுறது, அவங்கக்கிட்ட எப்படி பணம் கேட்குறதுன்னு சொல்லிட்டு ரோகிணிக்கு ரொம்ப நல்லாவே புரியுது. அப்போ இப்போ 30 லட்சம் வேணும்னா அந்த கதிரை நம்ம என்ன பண்ணணும், தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு கதிரை வந்து தேடுறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க. அப்போ முத்துவும் வந்து அவரை தான் ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்காரு. அந்த பீச் ஹவுஸ் சைடெல்லாம் போய் அவரை பற்றி விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அவரும் இப்போ தான் வந்துட்டு சந்தோஷ் அவரோட போய் வந்து விசாரிச்சுட்டு அவர் என்ன பண்ணுறாரு, போகிறாரு. அதே டைமில் இவங்களும் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, விசாரிக்கிறாங்க. இப்போ தான் ஒருத்தர் வந்து விசாரிச்சுட்டு போனார் அப்படின்ற மாதிரி உண்மையை வந்துட்டு அவங்க சொல்லிடுறாங்க. இப்போ யார் வந்து விசாரிச்சுட்டு போனா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசிக்கும் போது ஒவ்வொரு ஆளையாக அவங்களுடைய தோற்றத்தையும் சொல்லி சொல்லி வந்து ரோகிணி கேட்டு பார்க்குறாங்க. யாராக இருக்கும் யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள பல கேள்விகள் மண்டைக்குள்ளே ஓடுது. ஸோ இவங்க வந்துட்டு அந்த அளவுக்கு ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. அப்போது அதுவும் நாம் வாங்குறதா இருந்தால் அதே வீட்டை பற்றி அதுவும் அதே ஆளை பற்றி விசாரிச்சிருக்காங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நம்ம வீட்டை சார்ந்த யாராவது ஒருத்தராக தான் இருக்கும். மனோஜ் விசாரித்தான் அப்படின்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட சொல்லியிருந்திருப்பான். ரவியும் வந்துட்டு இந்த மாதிரி வேலைகளெல்லாம் பண்ணுற ஆள் கிடையாது. அப்போ இந்த வேலையை பண்ணுறது முத்துவாக தான் இருக்கணும். அங்கிள் வந்து அன்னைக்கே சொன்னார், இந்த விஷயத்தை பண்ண ஆளை நீ வந்து சீக்கிரமாகவே கண்டுபிடி அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு பக்கம் சொல்லியிருந்தார். அப்போ அதற்கான முயற்சியில் தான் முத்து வந்து ஈடுபட்டிருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணிக்கு வந்து சந்தேகம் வருது. அவங்களுடைய சந்தேகம் ரொம்ப ரொம்ப சரிதான் அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இருந்தாலும் இன்னும் வந்துட்டு முத்துவுக்கு தெரியலை, அவங்கள வந்து அவங்க ரொம்ப ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற உண்மை தெரியல. இப்போ ரோஹிணி ஒரு விஷயம் பிளான் பண்ணுறாங்க.
நம்ம எதற்காக கஷ்டப்பட்டு தேடி அலையணும், கண்டிப்பாக இவனே வந்துட்டு என்ன பண்ணுவான், தேடுவான். இவன் வந்து அவன்கிட்ட நெருங்கும் போது நம்ம வந்து இவனை தடுத்துட்டு நம்ம என்ன பண்ணிடணும், அவனை கண்டுபிடிச்சி அவன்கிட்ட வந்து பணத்தெல்லாம் வாங்கிடணும். அப்படி வாங்கினா மட்டும்தான் நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையை என்ன பண்ண முடியும், காப்பாற்றிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. அப்போ இதற்கப்புறம் இவங்க வித்யாவை பார்க்குறதுக்காக போகிறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க ரோஹிணி. இங்கே பாருடி, இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் தெரியுமா, இந்த மனோஜ் எனக்காக ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் கூட என்ன பண்ண மாட்டேங்கிறான், பொறுத்து போகவும் மாட்டேங்கிறான், எனக்கு சப்போர்ட் பண்ணவும் மாட்டேங்கிறான். ஏதாவது ஒன்று சின்னதாக நடந்துட்டால் கூட அவங்க அம்மா பின்னால் போய் ஒளிஞ்சுக்கிறான், என்னை வந்து அவன் கண்டுக்கிடவே மாட்டேங்கிறான். ஆனாலும் நான் இந்த வாழ்க்கையவே வந்துட்டு என்ன பண்ணுறேன், மனோஜுக்காக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய பையனை, என்னை பெற்ற அம்மாவை ரெண்டு பேரையும் நான் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேன். வீட்டை விட்டே வெளியில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பையனையும் என்னுடைய அம்மாவையும் வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சு என்ன பண்ணுறேன், வாழ வைக்கிறேன். ஸோ இதற்கெல்லாம் எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய தண்டனை தான் போல இது. என்னுடைய பையனை வந்து நான் ரொம்பவே தவிக்க விடுறேன், அதனால தான் எனக்கு இவ்வளோ கஷ்டங்கள் வந்து கடவுள் கொடுக்குறாரோ அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து பல மாதிரியாக வந்து என்ன பண்ணுறாங்க, புலம்புறாங்க, அழுகுறாங்க. அவங்களால தாங்கிக்கவே முடியல. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்துட்டு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் ஒரு லைஃப் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரோகிணியும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களால என்ன பண்ண முடியாது, இப்போதைக்கு முடியவே முடியாது அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ரொம்பவே அமைதியாகிடுறாங்க. ஸோ இப்படியே போய்கிட்டு இருக்குது. ஸோ வித்யா கிட்டே இவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ வித்யாவும் சொல்கிறாங்க, இங்கே பாருடி, ரொம்பவே ரொம்பலாம் யோசிக்காத, சீக்கிரமாகவே உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாமே என்ன ஆகிரும், சரியாகிரும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டு ப்ரேயர் பண்ணிக்கிறேன், எந்த விதமான பிரச்சனையும் வராது ரோஹிணி, நீ ரொம்ப பயப்படாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது ஒரு அலாரம், அதாவது காலிங் பெல் சவுண்டு வருது. என்னன்னு பார்த்தா ப்ரௌன் மணி அங்கே வந்து நிற்கிறாரு. அப்போ அவங்க வித்யா தான் வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ப்ரௌன் மணியை கால் பண்ணி வர வச்சுருக்காங்க. இப்போ ப்ரௌன் மணி வந்து நின்றுக்கிட்டு இருக்காரு. அப்போ ரோஹிணி என்ன பண்ணுறாங்க, ரொம்பவே கோவமாக வாங்க உட்காருங்க அப்படின்ற மாதிரி ட்ரீட் பண்ணிவிட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் வந்து சந்தேகம் வந்துடுச்சு, இப்போ நம்புகிற மாதிரி நீங்கள் தான் என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு கதையை வந்து எங்கள் வீட்டில் என்ன பண்ணணும், சொல்லணும். அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போ வந்துட்டு எந்த விதமான பிரச்சனையும் அவங்க அப்பாவுக்கு வந்துட்டு இல்லை, ஆனால் இன்னும் பணம் எடுக்கிற மாதிரி சூழ்நிலையில் அவங்க இல்லை அப்படின்ற விஷயத்த என்ன பண்ணணும், நீங்கள் தான் வந்துட்டு ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே பாவமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லியாகணும். இவங்க எப்படி வந்துட்டு எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி இவங்க வந்துட்டு ஃபேஸ் பண்ணி வரப்போகிறாங்க அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஆனால் இது எல்லாத்தையும் வந்துட்டு கண்டிப்பாக இவங்க ஃபேஸ் பண்ணி வந்துடுவாங்க. ஃபைனலாக வந்துட்டு தான் ரோஹிணி என்ன பண்ணுவாங்க, மாட்டுவாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஸோ அடுத்தடுத்து வர எபிசோட்ஸில் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.